அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி, எப்படி இருக்கிறீங்க?
அண்ணா நல்லா இருக்கேங்கண்ணா. அண்ணா, பாமகவின் முக்கிய நீண்ட நாள் கோரிக்கையை வந்து திமுக அரசு வந்து நிறைவேற்றிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நேற்றைய தினம் ஒரு செய்தியை நம்ம ஊடகங்கள் வாயிலா பார்க்க நேர்ந்தது. அது மட்டும் கிடையாது, கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாகவே ஒரு செய்தியை பார்த்தோம். பாட்டாளி மக்கள் கட்சி பல்வேறு கோரிக்கைகளை தமிழகத்தினுடைய அரசாங்கத்திற்கு வைத்துட்டு இருக்கிறாங்க. அதுல மிக நீண்ட நெடிய ஆண்டுகால கோரிக்கையா குறிப்பிட்டு சொல்லணும்னா, 85 வயது கடந்த மருத்துவர் ஐயா அவர்கள் சென்ற வருடம் தமிழை தேடி அப்படின்ற ஒரு பயணத்தை மேற்கொண்டாங்க.
ஆமாங்கண்ணா.
நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
அதுல கூட என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு வணிக வளாகங்கள்லயும் ஒவ்வொரு சின்ன சிறு குறு கடைகளா இருந்தாலுமே அதுல பெயர் பலகையில இருந்து எல்லாமே தமிழ்ல இருக்கணும். அது மட்டும் இல்லாம தமிழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய அலுவலகங்கள்ல தமிழ் மொழி என்பது இடம்பெற்றிருக்கணும், அறிவிப்பு பலகையா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய அரசாங்கம் இதை ஒரு கேஷுவலான விஷயமா எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இதை எப்ப மிக முக்கியமான விடயமா அவங்க எடுத்துக்கிறாங்கன்னா, பாஜகவினுடைய அதாவது மத்தியனுடைய அரசு மும்மொழி கொள்கையை திணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மும்மொழி கொள்கையை அறிமுகப்படுத்துறோம்னு சொல்லக்குள்ளதான் தமிழகத்தினுடைய அரசு என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு மும்மொழி கொள்கையெல்லாம் தேவை கிடையாது, இருமொழி கொள்கையே போதும்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆமாங்கண்ணா.
பாமக என்ன சொன்னாங்கன்னா, இருமொழி கொள்கையை விட ஒரு மொழி கொள்கையே போதுமானது, அதாவது தாய் வழி கொள்கை தமிழ் மொழி கொள்கையே போதுமானதுன்னு சொல்லிட்டு சொல்லக்குள்ளதான் அப்பதான் இந்த விஷயத்தை திமுக அரசு கையில் எடுக்கிறாங்க.
ஒரு மொழி கொள்கை.
நாம தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போல கொடுத்தாதான் இந்த விவகாரத்துக்கு எல்லாமே உறுதுணையா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சென்ற வருடம் பாமகவும் இதுக்கு வந்து குரல் கொடுத்திருந்தாங்க. இப்ப நாம சொன்னோம்னா பாமக நமக்கு ஆதரவா தான் இருக்கிறாங்க இந்த விடயத்துல, இது ஏதுவா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அரசியலா இருந்தாலும் மற்றொரு பக்கம் ஐயா அவர்களுடைய நீண்ட ஆண்டு கால கோரிக்கை தான் இந்த தமிழ் பெயர் பலகைகள் எல்லா இடத்திலும் இடம்பெறணும், அரசு அலுவலகங்கள்ல தமிழ் மொழி என்பது அறிவிப்பு மொழியாக வழிகாட்டு மொழியாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்ப அதனை நிறைவேற்றும் விதமா தான் போன மாதம் தமிழகத்தினுடைய அரசின் குறிப்பிட்டு சொல்ல அப்படின்னாக்கா தலைநகரமா இருக்கக்கூடிய சென்னையில சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து கடைகளிலும் வணிக வளாகங்களிலும் தமிழில் பெயர் பலகை இருக்க வேண்டும், அறிவிப்புமே தமிழ்ல இருக்க வேண்டும்.
ஓகேங்கண்ணா.
அவ்வாறு இல்லை எனில் அவங்களுக்கு நாங்க அபராதம் விதிப்போம். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வணிக வளாகங்களினுடைய உரிமையை ரத்து பண்ணுவோம், அவங்களுக்கு வந்து அந்த லைசன்ஸுமே கேன்சல் போடணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதற்கு பின்பு நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்தோம், அவங்க எல்லாமே தமிழ்ல பெயர் பலகை மாத்துறாங்க.
ஓகேங்கண்ணா.
இப்ப நேற்றைய தினம் நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, மாவட்டத்தினுடைய ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்களாம். என்ன அந்த உத்தரவுனா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதிக்குள்ளாக வணிக வளாகங்கள்ல இருக்கக்கூடிய சிறு குறு கடைகள்ல இருக்கக்கூடிய பெயர் என்பது தமிழில் இருக்க வேண்டும். அப்படி தமிழ்ல இல்லை அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல அபராதம் விதிங்க. அபராதம் கட்டியுமே அவங்க அதை பண்ணாங்கன்னா அவங்க கடைக்கு உரிமம், அதாவது லைசன்ஸை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆர்டரை போட்டிருக்கிறாங்க. இத முதன் முதல்ல திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இருக்கக்கூடிய திரு நாராயணசாமி அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க நேற்று தினம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து வணிக வளாகங்கள் கடைக்குமே ஒரு சுற்றறிக்கை அனுப்பி இருக்கிறாங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா, நீங்க உங்களுடைய கடைகள்ல தமிழ் பெயர்ல இருக்கணும், அப்படி இல்லைன்னா நேரடியா வந்து மாவட்ட ஆட்சியர் நானே ஆய்வு செஞ்சு உங்க கடைக்கான லைசன்ஸ் கேன்சல் பண்ணுவேன், அதுக்கப்புறம் லைசன்ஸ் தரமாட்டேன், வித்தின் உங்களுக்கு நான் ஃபைனும் போடுவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு தகுந்தாற் போல திருவண்ணாமலை மாவட்டத்துல பலருமே பெயர் பலகை வந்து தமிழ வைக்கிறதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள், பிரமுகர்கள் எல்லாமே நேரடியாக ஆட்சியர் அவர்களை நேரடியாக சந்திச்சு அவருக்கு தங்களுடைய நன்றியுமே தெரிவிச்சிருக்கிறாங்க. இது போல தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலுமே இந்த விடயத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களை நீங்க ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மற்றொரு மொழியும் இன்னொரு பக்கம் தமிழ் மொழியும் தான் அறிவிப்பு இருக்கும், மற்ற மொழியில தேவையில்ல.
ஆமாங்கண்ணா.
இங்க அரசு அலுவலகங்க வரவங்க எல்லாமே வந்து அடித்தட்டு மக்கள் தான், ஆகையினால நீங்க ஒரு மொழியில இருக்கக்கூடிய அறிவிப்பை வைங்கன்னு சொல்லிட்டு சுற்றறிக்குமே வந்து செக்ரட்டரியில இருந்து IAS officers எல்லாமே அனுப்பி இருக்கிறாங்க. சோ ஐயா அவர்களுடைய இந்த கோரிக்கை அப்படிங்கிறது தற்போது நிறைவேறி இருக்குப்பா.
ஓகேங்க. ஏன்னா முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கப்படுது. ஏன்னா வந்து ஐயாவோட மிகப்பெரிய ஒரு கோரிக்கையும் நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தமிழுக்கு முக்கியத்துவம் வந்து ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு வந்து வச்சது வந்து பார்க்கப்படுகிறது. ஆ.
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு யார் அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களுக்கு போறாங்க? ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் தான் போறாங்க.
ஏழை மக்கள்கள்.
நீ அங்க போயிட்டு ஆங்கிலத்தை நிரப்பி வச்சீங்கன்னா அவங்க எப்படி படிப்பாங்க?
ஆமாங்கண்ணா.
அங்க போயிட்டு யார்ட்டையாவது ஐயா இந்த ரூம்க்கு எப்படி போகணும், இந்த ரூம்க்கு எப்படி போகணும்னு கேட்டா கூட அவங்களுடைய பதில் இருக்கு பாருங்க, அந்த திமிரு தோரணையில வேற மாதிரி இருக்குது. அதனாலதான் அது ஐயா அவர்கள் இது பண்ணாங்க.
ஆமாங்கண்ணா.
அதே போல இப்ப கிராமத்துல இருந்து சென்னைக்கு போறாங்க அப்படின்னா, சென்னைக்கு போயிட்டு ஒரு துணி எடுக்கணும், இல்ல ஒரு சாப்பாடு கடைக்கு போய் சாப்பிடணும்னா அவன் உணவகம்னு தமிழ் எழுதி வச்சிருந்தா தானே, அவன் ஹோட்டல்னு எழுதி வைக்கிறான்.
ஆமாங்கண்ணா.
இன்னும் சில ரெஸ்டாரண்ட்ஸ் அப்படிலாம் எழுதக்குள்ள அவங்களால போயிட்டு அதை ஈஸியா இலகுவா போறதுக்கான கடினங்கள் இருக்குது. இதுதான் மருத்துவர் ஐயா அவர்களுடைய கோரிக்கையா இருந்தது.
ஆமாங்கண்ணா.
இதை எப்போவாவது அரசியலுக்காக பண்றாங்களோ எதுக்காக பண்றாங்களோ, ஆக மொத்தம் தமிழக அரசு செய்ததற்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ஓகேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிப்பா.